Hello friends, welcome to Ravi seasonal. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சின்ன மருமகள் சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு ஏதாவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, தமிழ் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இதுக்காக வந்து தமிழோட அவங்க அத்தை கூட்டிகிட்டு போகிற மாதிரி, செக்கப்பு கூட்டிகிட்டு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, சாமியெல்லாம் கும்பிட்டு திருநீர் வச்சு எப்படியாவது சுகப்பிரசவமாக ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் வழிபடுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆ சாப்பிட்டத்த அப்படின்னும் சாப்பிட்டேன் அப்பிச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தமிழும் சொல்லிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செக்கப் பண்ணிட்டு நீங்கள் வந்து என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு நான் காத்துட்ருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களும் சிரிச்சுக்கிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் அங்கே போயிட்டு ஒரு வேளை லேட் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்தால் சாப்பிட்ணுன்னு இல்லை, நீங்கள் அங்கேயே ஏதோ நல்ல ஹோட்டலாக பார்த்து சாப்பிட்டு வாங்க, ஏன்னா வயிற்றுக்குள்ள தச்சு பசியோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தமிழ் பற்றி சொல்லிகிட்டு இருக்க மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த பாட்டி அவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து அனுப்பி வைக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து நார்மலாக பேசிட்டு ஓகே போயிட்டு வரணும்னு சொல்லிட்டு கிளம்புற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. கிளம்புறதுக்கு அப்புறம் இந்த பாட்டி சாமியெல்லாம் கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லபடியாக இந்த வாரிசு பிறந்தாகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. இது போல் வீடியோனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.